என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே மனம் விட்டு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்களை எல்லாம் உன்னிடத்திலே வெளிப்படையாகவே பேசிவிடலாம். என் பிள்ளைக்கு ஒரு ஆறுதலை நிச்சயமாக கொடுத்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ வாழ்க்கையில் இப்பொழுது வறுமையோடு இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எதை பார்த்தாலும் அது உனக்கு தேவையில்லாதது போன்ற ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் எதுவுமே வேண்டாம், தனிமையாக இருந்தால் போதும், மன நிம்மதியோடு இருந்தால் போதும் என்ற மனநிலையோடு தான் என் பிள்ளையே நீ இப்பொழுது வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சம்பவங்கள் அப்படிப்பட்டது. உன்னால் அதனை எல்லாம் மறக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது? நீ இந்த அளவிற்கு வேதனைகளை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறாய். அது உனக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்க வேண்டும் என்று நீயாகவே நினைத்து கொண்டிருக்கிறாய். ஏன் அதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும் என்ற மனநிலையை உன்னிடத்திலே கொண்டு வராமல் நீயாகவே தேங்கி நின்று கொண்டிருக்கிறாய். அன்பிற்காக என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த நேரத்தில்தான் உன்னை தேடி ஒரு உறவு வந்தது. என் தங்கமே, அந்த உறவு அன்று உன்னிடத்தில் காட்டிய அன்பானது எவ்வளவு பெரியது. இதைவிட நம்மை யாரும் நேசிக்க முடியுமா என்று நீயாகவே நினைக்கின்ற அளவிற்கு உன் மீது அன்பை அள்ளி அள்ளி கொட்டியது. உனக்கு ஒன்று என்றால் தன்னை விட வேறு யாரும் துடித்து விட முடியாது என்கின்ற அளவிற்கு உன்னிடத்தில் நன்றாகவே தன்னுடைய அன்பை எல்லாம் வெளிப்படுத்தியது. அன்று உன்னிடத்திலே அத்தனை நெருக்கமாக அந்த உறவு இருந்தது. எப்பொழுதுமே உன்னிடத்திலே சிரிப்பை தவிர வேறு எதையும் காணக்கூடாது, உன்னை என்றுமே மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் உன் மீது காட்டிய அக்கறையை எல்லாம் உன்னால் ஒருபோதும் மறக்க முடியாது. அவர்கள் உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு இன்னமும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் வேண்டும், அவர்கள் இல்லாத நாட்களை நீ ஏங்கி தவிப்பது இந்த அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. ஏனென்றால் இதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைத்து கொண்டே இருந்தது. சில நாட்கள் மட்டும்தான் அவை உனக்கு நீடித்தது. இப்பொழுது உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? அந்த உறவு உனக்கு தந்த காயமானது எந்த அளவிற்கு பெரிதாக உன் மனதிற்குள் தேங்கி கிடக்கிறது தெரியுமா?
அன்று உன்னை விட வேறு எதுவும் இல்லை, நீ மட்டுமே உலகம் என்று உன்னை விரும்பிய அந்த உறவானது இப்பொழுது உன்னை வெறுக்கின்றது. அன்று உன்னை மிகவும் நெருங்கி வந்து நேசித்தது எல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு விலகிச் செல்கின்றது. உன்னை பார்த்து அன்று சிரித்த உள்ளம் இன்று உன்னை பார்த்து கோபம் கொள்கிறது. அன்று உன் மீது அதிக அக்கறை கொண்ட அந்த உள்ளம் இன்று உன்னை அனாதையாக்கிவிட்டு சென்று விட்டது. உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி சென்றதோடு மட்டுமல்லாமல் உன் மீது அதிகமான குற்றச்சாட்டுகளையும் சொல்லிவிட்டுத்தான் சென்றது. உன்னால் அதையெல்லாம் தாங்க முடியாததாக இருக்கிறதல்லவா? எத்தனை அன்பினை நாம் காட்டினாலும் முதலில் நமக்கு பிடிக்காமல் போனது போல இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இதுதான் நம்முடைய நிலை என்று நினைக்கும் அளவிற்கு நம் வாழ்க்கையில் ஒரு ஓரத்திற்கு கொண்டு சென்று விட்டது. இப்பொழுது இவையெல்லாம் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்ற அளவிற்கு தன்னந்தனி காட்டிற்குள்ளே கட்டவிழ்த்து விட்டு சென்றது போல நம்மை விட்டு சென்று விட்டார்களே என்று என் பிள்ளையே நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு செல்லமே, எதுவுமே இந்த பூமியில் நிரந்தரம் இல்லாத பொழுது இந்த மனிதர்களை நீ நம்பியது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுதாவது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? அன்பனை உனக்கு யார் காட்டினாலும், யார் உன்னிடத்தில் எத்தனையோ பாசத்தோடு பேசியிருந்தாலும், ஏதோ ஒரு சிறு விஷயம் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்தே தூக்கி எறிய செய்து விட்டது. இதை பற்றியும் அந்த நேரத்தில் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். இது நம் வாழ்க்கை அல்லவா என்று அவர்கள் உணர்ந்து கொண்ட அந்த நேரத்தில்தான் நீ உன்னுடைய வாழ்க்கையையும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய சுய மரியாதையையும் உன்னுடைய நிம்மதியையும் நீ இழந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில்தான் நீ உன்னுடைய தொடர்பு வேண்டாம் என்று துண்டித்து விட்டார்கள். என் தங்கமே, என்னதான் நீ முயற்சி செய்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவமானது அங்கே இனி இருக்கப் போவது இல்லை. தன்னுடைய மனதை கல்லாக்கிவிட்டு உன்னை எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கப் போகிறார்கள். என் செல்லமே, இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அன்புக்காக ஏங்குகின்ற இந்த ஒரு இதயம் அனாதையாகத்தான் இருக்கும் என்று என் பிள்ளை நீயாகவே நினைக்கத் தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, அப்பன் சொல்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது உண்மைதானா என்பதையெல்லாம் நீ ஒரு முறை சிந்தித்துப் பார்.
என் தங்கமே, இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அன்பு உன்னிடத்தில் இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று நினைத்தாய் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த அன்பு இப்பொழுது இன்னொருவருக்கு கிடைத்திருக்கிறது என்பது உண்மைதான் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னை போலவே இன்னொருவர் ஏமாறுவதற்கு அங்கே தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதும் அவ்வளவு உண்மை. என் செல்லமே, இதிலிருந்து நீ எப்படியோ தப்பித்து கொண்டாய் என்பதை உன் மனதில் நீ தெளிவாக புரிய வைத்துக்கொள். இந்த சூழ்நிலையிலாவது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தப்பித்து கொண்டோமே, நமக்கான சரியான பாதை எது, தவறான பாதை எது என்பதை நாம் கண்டுகொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீ நன்றியுணர்வோடு உணர்ந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுத்தது என்று நினைத்து அதை வருத்தப்படுவதை விட்டு எப்பொழுது அதிலிருந்தெல்லாம் தப்பித்து கொண்டாய் என்று நீ மனதார சந்தோஷப்பட வேண்டும். என் தங்கமே, நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக ஒருபோதும் இருந்து விடாது. ஆனால் இப்பொழுது நீ ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலை உனக்கு சாதகமான சூழ்நிலை. அப்பன் உனக்கு இரண்டு விதமான மனநிலையை உன்னிடத்திலே சொல்கின்றேன். இதில் எந்த மனநிலையில் உன் வாழ்க்கை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீயாகவே புரிந்து அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். ஒன்று, உன் பக்கம் தவறு இருந்து அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் உன்னுடைய நிலைமை வேறுதான். ஆனால் இன்னொன்று, உன் மீது எந்த தவறுமே இல்லாமல் உன் மீது சிறிதளவு கூட குற்றம் சுமத்த முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த உறவானது உன்னை விட்டு பிரிந்து சென்றது என்றால் அதனுடைய மனநிலை வேறு. என் செல்லமே, முதலில் அப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடந்திருந்தால், தவறு உன் பக்கம் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த உறவை நீ தேடிச் செல்ல வேண்டியது அவசியமாகும். நீயாகவே அவர்களை தேடிச் சென்று அவர்களிடத்தில் உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் புரிய வைப்பதும் உன்னுடைய தவறுக்காக மன்னிப்பினை கேட்பதும் உன்னுடைய பொறுப்பாகும். நிச்சயமாக அதை நீ செய்துதான் ஆக வேண்டும். அதே சமயத்தில் உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லாமல் உன்னை விட்டு விலகி ஒருவர் சென்றிருக்கிறார்களானால் நிச்சயமாக என் குழந்தையே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் தப்பித்து கொண்டோம் என்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீ எப்பொழுதுமே உன் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். உன்னிடத்திலே ஏதோ ஒன்றை எதிர்பார்த்துதான் அன்பினை காட்டினார்கள். அது பணமாகவோ பொருளாகவோ அல்லது உன்னுடைய தோற்றத்திற்காகவோ எதற்காக வேண்டுமானாலும் இருக்கலாம். என் தங்கமே, மனித மனமானது பச்சோந்தி போன்றது. ஒன்றை விட இன்னொன்று சிறப்பாக கிடைக்கிறது என்றால் அங்கே தாவி சென்று ஓடிவிடும். அவர்கள் அந்த நேரத்தில் தனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார்கள். அதே சமயத்தில் இன்னும் சில பேர் இருக்கின்றார்கள். உன்னை எத்தனை நாட்கள் வரைக்கும் பயன்படுத்த முடியுமோ அதுவரை எல்லாம் பயன்படுத்திவிட்டு அவர்களின் கவனம் எல்லாம் வேறொன்றின் மீது திரும்பி சென்றுவிடும். இதைவிட நன்றாக இருக்கின்ற ஒன்றின் மீது அவர்களின் கவனமானது சென்றுவிடும். இது போன்ற குணநலன்களை எல்லாம் கொண்டவர்கள் நிறைய பேர் இன்னும் இந்த பூமியில் திரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது போன்ற ஒருவரிடம் நீ சிக்கிக்கொண்டாய் என்பதை மனதில் நினைத்து கொண்டு இப்பொழுதே தப்பித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, அதுவும் நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நான் இப்பொழுது தப்பித்து விட்டேன் என்று உன் மனதிற்குள் நீ சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும். என் செல்லமே, நமக்கு தப்பிப்பதற்கான ஒரு நல்ல வழி கிடைத்து விட்டது. இல்லை என்றால் பெரிதளவில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை எல்லாம் நான் எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டி வந்திருக்கும் என்பதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாமே சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் உனக்குள் இப்போது வந்திருக்கும் அல்லவா? நீ சுயமரியாதையோடு தன்னம்பிக்கையோடு கடைசி வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அது உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். சில நேரங்கள் நீ காயம் பட்டிருக்கலாம், அவமானங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் உனக்கான வைராக்கியத்தை அதிகப்படுத்தி கொண்டேதான் இருக்கும். அதிலிருந்து நீ நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதையெல்லாம் நினைத்து காயப்பட்டு வேதனைப்பட்டு உன்னை நீயே முடக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. என் செல்லமே, நீ இப்பொழுது அதிலிருந்து தப்பித்திருக்கிறாய். வாழ்க்கையில் அகல பாதாளத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையிலிருந்து எப்படியோ நீ வெளியே வந்து விட்டாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, ஒருவரிடத்தில் காரணங்களை சொல்லாமல் ஒருவரை ஒதுக்கி வைப்பது என்பது நிச்சயமாக மிகப்பெரிய தவறாகும்.
அது போன்ற உறவுகளை ஒருபோதும் உன் அருகில் நீ சேர்த்து விடக்கூடாது. எந்த வாய் நீ இல்லை என்றால் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று சொன்னதோ, அதே வாய் நீ இருந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று சொல்கின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் மனதில் உண்மையான அன்பு என்ற ஒன்று ஒரு துளி அளவு கூட இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத செயல்களுக்காக என் தங்கமே, உன்னுடைய பொன்னான மனதை நீ புண்படுத்தி கொள்ளக்கூடாது. உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது. உன்னை நம்பியே தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்து இன்னும் சிலர் இருக்கிறார்கள். நீ தவறாக எதையாவது செய்து இதையெல்லாம் கெடுத்து விடாதே. எப்பொழுதும் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். உன்னை சார்ந்து இருக்கிறவர்களும் முன்னேற வேண்டும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் தேவையில்லாத ஒரு விஷயத்திற்காகவும் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொண்டு நீயும் கஷ்டப்பட்டு மற்றவர்களையும் கஷ்டப்படுத்தி விடாதே. உன்னை நம்பியவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அல்லவா? தேவையில்லாத எண்ணங்களை விடுத்து என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய வேண்டும். இந்த அப்பனுடைய வாக்கு உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் மனதார நம்புகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.